நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் சிஎஸ். இன்றைய செய்தி. அதிகாலை 2 மணி வரை பணிபுரிகிறார் முகேஷ். மகன் ஆகாஷ் அம்பானி பெருமிதம். மும்பையில் உள்ள ஜியோ கன்வென்ஷன் மையத்தில் நடைபெற்ற மும்பை டெக் வீக் நிகழ்ச்சியில் பங்கேற்ற ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் நிறுவன தலைவர் ஆகாஷ் அம்பானி தனது குடும்பத்தினர் பற்றி கூறியதாவது: எனக்கு மிகப்பெரிய ஊக்கமே எங்களின் குடும்பத்தில் இருந்து தான் கிடைக்கிறது. ஒரே வீட்டில் நாங்கள் 32 ஆண்டுகளாக ஒன்றாக வசிக்கிறோம். எனக்கான ஊக்குவிப்பு எனது பெற்றோர்களிடம் இருந்துதான் கிடைக்கிறது. எனது தந்தை முகேஷ் அம்பானி அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவார். அவர் ரிலையன்ஸ் நிறுவனங்களை 40 ஆண்டுகளுக்கு மேல் கவனித்தாலும் தற்போது வரை அதிகாலை 2 மணி வரை அவருக்கு வரும் இமெயில்களை சரிபார்த்து பதில் அனுப்புவார். அவரிடம் இருந்துதான் எங்களுக்கு உண்மையிலேயே ஊக்குவிப்பு கிடைக்கிறது. எனக்கும் எனது தாய் நீதா அம்பானிக்கும் கிரிக்கெட்டில் ஆர்வம் அதிகம். நாங்கள் ஒன்றாகத்தான் டிவியில் கிரிக்கெட் பார்ப்போம். அவர் கவனிக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட நான் ஊக்குவிப்பை பெற முடியும். எல்லாவற்றையும் விட அர்ப்பணிப்பு தான் மிகப்பெரிய ஊக்குவிப்பு. வித்தியாசத்தை ஏற்படுத்தும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் மிகப்பெரிய ஊக்குவிப்பு. நான் 12 மணி நேரத்திற்கும் மேலாக பணியாற்றுகிறேன். இதற்கு ஆதரவாக இருக்கும் எனது மனைவி ஸ்லோகா மேத்தாவுக்கு நன்றி. இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.